திரியம்பகம் மஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் ஊர்வாருகமிவ வந்தனாம் மிருத்யோர் முக்ஷி யமாமிருதாத். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நமஸ்காரங்கள். இந்த வீடியோவில் அக்டோபர் மாதம் ராசி பலன் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து ராசி பலன் சொல்கிறது வந்துட்டு அந்த ஒரு முழு மாதத்தை நம்ம வந்து பொத்தம் பொதுவாக சொல்லாமல் இரண்டு பாகங்களாக பிரித்து முதல் பதினஞ்சு இருபது நாளைக்கு எப்படி நடக்கும், அடுத்த பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு எவ்வளோ எப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பலன்களை தான் இப்போ நம்ம இந்த வீடியோ வடிவமைச்சிருக்கோம். ரொம்ப நாள் கழித்து நம்ம சேனலில் வந்து நம்ம வீடியோ போடுறோம். நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, கிரிக்கெட் ப்ரெடிக்ஷன்ஸ் மட்டும் போட்டுட்ருக்கீங்களே, ராசி பலன் எப்போ போடுவீங்க, எங்களுக்கு உங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. இனிமே நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோஸ் வரும். ஸோ எல்லோரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஒரு ஆறு ஏழு மாதம் கழித்து நம்ம சேனலில் வீடியோ போடுறோம். ஸோ தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்துட்டு வாங்க. அப்போ தான் நம்ம வந்து மேன்மேலும் எங்களுக்கு வந்து நல்லா உத்வேகமாக இருக்கும். கடகராசிக்கு உண்டான அக்டோபர் மாத ராசி பலன் தான் பார்க்க போகிறோம். பொதுவாக கடகராசிக்கு வந்துட்டு ஒரு நல்ல பாசிட்டிவான பீரியட் எப்போ தான் வரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்து கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா கடகராசிக்கு வந்து ஆல்ரெடி அஷ்டம சனி நடந்துகிட்ருக்கு. என்ன இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு நீங்கள் அந்த பிரச்சனைகளை வந்து வேறு வழி இல்லை, நம்ம வந்து அந்த டைம் எதுக்கு கொடுக்குறாரு அப்படின்னா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் மேன்மை அடையணும், நம்ம நிறைய லைஃப்பில் கற்றுக்காத விஷயங்கள்லாம் கற்றுக்க வைப்பார் சனி பகவான். அந்த ரெண்டரை வருஷம் அதுதான் அஷ்டம சனி. உடல் நலத்தில் கூடுதல் கவனம் இருக்கணும். நம்ம அடுத்தவங்கள்ட்ட பேசும்பொழுது தேவையற்ற விவ விவாதங்களில் வந்து ஈடுபடாமல் இருக்கிறது வந்து நம்மளுக்கு நிறையா பிரச்சனையிலேருந்து நம்ம தற்காத்து கொள்ளலாம். வண்டியில் போகும்போது கவனமாக போகணும். ஏற்கனவே வந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்திருக்கலாம், நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா சனி பகவானுக்கு வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை உங்கள் சிவன் கோயிலுக்கு போயிட்டு சனி பகவானுக்கு ஒரு எள்ளு விளக்கு ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்கள் கூட நம்ம வந்து இந்த மாதத்துக்கு எப்படி வந்து உங்கள் கிரகங்கள் சஞ்சாரம் உங்கள் வாழ்க்கையில் எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பொதுவாக வந்து சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். இது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். ஏன்னா வந்து உங்களுடைய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவினர்கள்னால உங்களுக்கு லாபங்கள் நிறையா கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். தந்தை வழியில் வந்து அவர் செய்கிற முயற்சினால உங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை நீங்கள் செய்கிற முயற்சினால தந்தைக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதெல்லாமே பாசிட்டிவாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். என்ன உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் உண்டான கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது சில சில பிரச்சனைகள் வரும். அது வந்து தற்காலிகமாக தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்ததாக வெளி வெளி ஊருக்கு போகிற பிரயாணங்கள் நிறையா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சிறுதூர பிரயாணங்கள், அதாவது இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே நிறையா வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். சேல்ஸ் வேலையில் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வந்து நிறையா சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக வந்து செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். பொதுவாக உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் பகவான் தான் ஒரு யோக கிரகம். அவர் பன்னிரெண்டாம் இடத்துல மறையிறது வந்து ஒரு அன்லக்கி சுச்சுவேஷன் சில டைம் காட்டுது. அதனால் வந்துட்டு எல்லா டைமும் கடவுளை நம்பி எந்த ஒரு செயலாக இருந்தாலும் கடவுளை நம்பி பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கும். சில டைம் தோல்வியை கொடுத்தாலுமே தோல்வியிலேருந்து பல விஷயங்களை கற்றுக்கிற மாதிரி தான ஒரு சூழ்நிலையை பாசிட்டிவாக எடுத்து கொடுப்பார் கடவுள். அதனால் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானால் மருத்துவ செலவுகள் அவ்வப்போது வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கவனமாக வந்து பார்த்துக்கோங்க. ரத்த சம்மந்தமான பிரச்சனைகள், நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்தந்த துறை சார்ந்த மருத்துவரை சந்தித்து ஆலோசனை வாங்கிக்கோங்க. அது மூலிமா நிறைய பிரச்சனைகளை தவிர்த்திருக்கலாம். இது போக பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது வந்து பிரயாணத்தை குறிக்கக்கூடிய இடம், செலவை குறிக்கக்கூடிய இடம். நிறையா பொருட்களை வாங்குவீங்க, அது மூலிமா செலவுகள் வரும் அப்படிங்கிறத நான் சொல்லலாம். கோபத்தை வந்து குறைங்க, கோபத்தினால சில நஷ்டங்களை சந்திப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு புதன் பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கார். மூன்றாம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறது வந்து நல்ல பாசிட்டிவான ஒரு விஷயம்தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, உங்களுடைய ராசிக்கு அவர் வந்து ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு கிரகம். அவர் மூன்றாம் இடம்ங்கிறது வந்து ஒரு பாசிட்டிவாக இல்லாத ஒரு விஷயம். அந்த இடத்துல அவர் போய் உட்காந்துருக்கனால உங்களுக்கு இந்த நுண்ணறிவு சம்பந்தமான பிரச்சனைகள் அவ்வப்போது வந்தாலும் சூழ்நிலைகள் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இது போக நான்காம் இடத்துல வந்து அவருடைய வேதை ஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய அங்கே ஒரு கிரகம் இருக்கிறது அப்படிங்கிறதுனால அங்கே என்ன கிரகம் இருக்குது, அங்கே வந்து சுக்கிர பகவான் இருக்கார். அதனால உங்களுக்கு இந்த பெரும்பாலான பிரச்சனைகள்லேருந்து உங்களுடைய பெண் உறவினர்கள் மூலியமா ஒரு பிரச்சனைக்கு விடுவு காலம் பிறக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுக்கு வந்து மனைவினால் பிரச்சனைகள் வெளியில் வரதுக்கான வாய்ப்புகள், இல்லை வந்து அம்மா அத்தை இவங்க மூலியமாக வரதுக்கான ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வரதுக்கான ஆலோசனை அவங்களுடைய ஆலோசனையை கேட்டு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த சில டைம் இந்த நுண்ணறிவுனால் வர பிரச்சனையை வந்து நம்ம தற்காத்து கொள்ள முடியும். நுண்ணறிவுனா எப்படி கேட்குறீங்க அப்படின்னா, இப்போ வந்து உங்களுக்கு மேலதிகாரி உங்களுக்கு பாலிடிக்ஸ் பண்ணுவார். ஆனால் அந்த பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் எடுத்தோடனே அவருக்கு பதிலடி கொடுக்க முடியாது. அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுடைய வயசில் மூத்தவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து நிறைய முயற்சி போட்டு படிக்கணும் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. இந்த பேங்கிங் வேலையில் பார்க்குறவங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது. விவசாய தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து கொஞ்சம் அவங்க எதிர்பார்த்த அந்த ஒரு விளைச்சல் இதெல்லாமே வந்து இந்த மாதம் தாமதப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்ததாக சுக்கிர பகவான் வந்து நான்காம் இடத்துல இருக்கார். பொதுவாக தாய்க்கு வந்து இது நிறைய பாசிட்டிவான ஒரு விஷயம். நீங்கள் நிறைய சொத்து வாங்க வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இது போக சுகஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய சுகபோகங்களான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதெல்லாம் போக உங்களுக்கு குரு பகவான் பதினோராம் இடத்துல இருக்கார். இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். பதினோராம் இடத்துல குரு பகவான் இருந்துட்டால் லாபங்கள் கொட்டி கொடுப்பார் அப்படிங்கிறத சொல்லலாம். இது போக ஆன்மீக வழியில் வந்து உங்களுக்கு நிறைய லாபங்கள் வரும். நிறைய கோயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய ரொம்ப நாளாக குல குலதெய்வங்களை வழிபடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லாதவங்க குலதெய்வத்தை வழிபடுறதுக்கான வாய்ப்புகளும், அதனால் வந்து ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், இல்லைன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், இது எல்லாமே வந்து சித்தர் வழிபாடு மூலியமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் உங்கள் கோயிலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சித்தர் பெருமானை வந்து நிறையா வழி வழிபடுங்க.
அது மூலிமா லாபங்கள் ஏற்படும். இது போக சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். நான் முன்னாடியே சொல்லிட்டேன், அஷ்டம சனிக்கு உண்டான பலன்கள் எல்லாமே வந்துட்டு நெகட்டிவான ஒரு விஷயங்கள் தான். பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் இருங்க. வேற சனி பகவானுக்கு விரதம் இருந்து அந்த ஒரு ஆறு மணிக்கு சூரிய அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் சனி பகவானுக்கு போய் சிவன் கோயிலில் விளக்கு போட்டதுக்கப்புறம் நீங்கள் உணவு அருந்துறது வந்து ஒரு சனி பகவானுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. அடுத்ததாக ராகு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலையும் கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துலையும் இருக்கார். பொதுவாக ஒன்பதாம் இடத்துல இருக்க ராகு பகவான் உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் உண்டான அவ்வப்போது அந்த கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அவர் மூலிமா நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவாக நடத்தி கொடுத்துக்கிட்டே இருப்பார் அப்படிங்கிறத சொல்லலாம். வெகு தூர பிரயாணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, வெளிநாடு வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். குறிப்பாக வந்து யூஎஸ்ஏ, யூகே இந்த மாதிரி இடத்துக்குலாம் போகிறதுக்கான வாய்ப்புகள், வெளிநாடு சுற்றுலா, இல்லை ஹனிமூன், கல்யாணம் ஆகாமல் இருந்தவங்களுக்கு கல்யாணம் ஆகனால ஹனிமூன் போகிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படும். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கனால முயற்சிகள் அவ்வப்போது பலன் தராமல் இருக்கும். அதனால நீங்கள் வந்து துவண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக அப்படி துய துவண்டு போகாதீங்க. ஏன்னா புதன் பகவான் வந்து உச்சமான இடத்துல இருக்கனால கண்டிப்பாக முயற்சிகள் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும் அப்படிங்கிறதுனால நிறைய முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. உங்கள் விதியவே நீங்கள் மாற்றுவீங்க அப்படிங்கிற சொல்லலாம். என்ன ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. குரு பகவான் அதாவது கேது பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுங்கிறது வந்து தடைகளை குறிக்கக்கூடிய விஷயம். உங்களுக்கும் இளைய சகோதரத்துக்கு உண்டான பிரச்சனைகள் இதெல்லாம் அவ்வப்போது வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கேது பகவான்கிறது வந்து ஏன்டா இப்படி வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இந்த மூன்றாம் இடத்துல இருக்குது. அதனால நீங்கள் அந்த சனி பகவானுக்கு பரிகாரம் பண்ணிட்டாலே கேது பகவானும் வந்து அது கேது பகவானுடைய பிரீத்தியான ஒரு பரிகாரமாகவும் அது செயல்படும். அப்படிங்கிறதுனால சனி பகவானை நீங்கள் வந்து கண்டிப்பாக வழிபட்டே ஆக வேண்டும். கடகராசிக்காரர்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வருவீங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு வேணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை நம்ம தனிப்பட்ட முறையில் ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். அதனால் ஸ்க்ரீனில் தெரியிற அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தை காட்டி கன்சல்டேஷன் நீங்கள் வாங்கிக்கலாம். இது போக நல்ல நல்ல பரிகாரங்கள்லாம் சொல்லி உங்கள் வாழ்க்கையில் மேன்மை கொள்ளலாம் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கருத்து ஏதாவது தெரிவிக்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கருத்து தெரிவிங்க. மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் பாஸ்கர யோகேஷ். நன்றி, வணக்கம்.